நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதகங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுத்து தான் நாங்கள் போடுறோம். இதில் மறுபடியும் தெளிவாக சொல்கிறோம், கேட்டுக்குங்க. உங்கள் பேர் போடுங்க. நாங்கள் பேர் வெளியிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வேணுமில்ல. டேட்டா, அதாவது name, date of birth, time of birth, place of birth, இதை போடுறீங்க பார்த்தீங்களா? இது போடும்போது ஊர் பேர் போடுறீங்க. நம்ம நேற்று ஒரு அன்பர் போடுறாரு, வடுகர்பேட்டைன்னு போடுறாரு. எது எங்கே தேடினாலும் கிடைக்கல, அது 2-3 இடத்துல காட்டுது. நான் எந்த ஊரை வச்சு நான் போட முடியும்? அதனால் ஒரு நியர்பை டவுன் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நீங்களே கொஞ்சம் இது பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தினமும் ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறோம். நீங்கள் ரொம்ப வரவேற்பாக நல்லா ரொம்ப வரவேற்று பார்க்குறீங்க. இன்னும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சைதை ராஜா. வாங்க, நம்ம கடலூர் டிவி கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுக்கப்பட்ட ஜாதகம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவர் வந்து 29/5/1991 பிறந்திருக்கார். 5:20 AM, Ramanathapuram. சொந்த தொழில் செய்தால் சிறப்பு உண்டான்னு கேட்குறார். லாபம் வருமா, எந்த தொழில் பண்ணலான்னு நம்மளே கேட்குறார். தொழில் வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட தொழில் இருக்குங்க. இந்த தொழில் பண்ணலாமா, என் ஜாதகத்துக்கு இது ஏற்புடையதா அப்படின்னு ஒரு ரெண்டு ஒரு தொழிலை சுட்டி காட்டி எதை பண்ணலான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்ய சொல்லலாம். எந்த தொழில் செய்யலாம் அப்படின்னு இவர் நம்மளே கேட்குறார். அவருக்கு என்ன விருப்பமோ, எதில் அவர் மனசு செல்லுகிறதோ அதை வந்து செய்யலாம். சரி, இது இவருடைய டேட்டா பார்த்து, டைமாக பார்த்து, பிளேஸாக பார்த்து இதெல்லாம் போட்டு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்பொழுது மேஷத்தில் புத பகவான், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன் கேது மிதுனத்தில், செவ்வாய் குரு கடகத்தில், சந்திரன் மாந்தி விருச்சகத்தில், ராகு பகவான் தனுசுவில், சனி பகவான் உங்களுக்கு மகரத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது ரிஷப லக்னம். இன்று வயதின் லக்னம் வளரும் லக்னம் அப்படின்னும் போது சிம்ம லக்னமாக செல்கிறது. இந்த சிம்ம லக்னத்தினுடைய அதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்தில் இருக்கார். 10ஆம் இடம் என்பது ஒரு அழுத்தம், அவஸ்தை, ரொம்ப மன அழுத்தத்தில் அவஸ்தையில் இருக்கார். ஆனாலும் இருக்கலாமானா இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், அவ்வளோதான். இப்போ என்ன நட்சத்திர புள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக நட்சத்திரம் 4ஆம் பாதம் போகும். இந்த மகத்தின் அதிபதி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? சூப்பராக இருக்கலாம். நல்ல 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், எண்ணிய செயல் ஈடேறுதல் அற்புதமாக இருக்கிறது. அப்போது இந்த மக நட்சத்திரம் முடிஞ்சு, அதாவது மகம் பூர நட்சத்திரம் வரும். இந்த பூர நட்சத்திரம் மகம் பூரம் 1 2 3 4 4 வருஷம் 5 மாத காலம். எதிர்காலம் வருது இல்லை. இப்போ தொழில் ஆரம்பிக்கிறாரு, அது நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், மறுபடியும் இது நல்லா இருக்கணுமே. அப்போது இந்த 10 ஆண்டு இயக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார், நல்லா இருக்காரான்னா அவஸ்தை கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், எதுவுமே ஒரு அவஸ்தை இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இருக்கலாம்னா இந்த தொழில் உத்தியோகத்தை பற்றி அவருடைய சிந்தனை செயல்கள் இருக்கும். ஏன்னா இவர் 10ல் போய் உட்காந்துட்டார், இவருடைய சிந்தனை பூரா தொழில் பற்றி தான் இருக்கும். சரி, இப்போ இந்த பூர நட்சத்திரம் வந்த பிறகு இவருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பூரம் அப்படின்னும் பொழுது இவருடைய அதிபதி சுக்கிர பகவான், அவர் ஆதிபத்தியம் பாருங்கள், 3க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கார், சூப்பராக இருக்கார். அப்போது இந்த பூர நட்சத்திரம் இந்த 4 வருஷம் 5 மாத 4 நட்சத்திர புள்ளி இயங்கும் இல்லையா, அது 4 வருஷம் 5 மாத காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது உத்திர நட்சத்திரம் வரும். உத்திர நட்சத்திரம் இயங்கும், அதனுடைய அதிபதியே சூரியன், அவர் 10ல் போய் உட்காந்துருக்கார். அப்போது இந்த 10 ஆண்டு இயக்கக்கூடிய இதில் 4 வருஷம் போயிடுச்சுங்க. மகன் 4 பாதம்னா 4 வருஷம் போயிடுச்சு. ரிமைனிங் 6 இயர்ஸ் இருக்குது. இந்த 6 இயர்ஸ் இவருக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். தொழில் தாராளமாக ஆரம்பிக்கலாம், சிறப்பாக இருக்கும், நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். சரி, அடுத்து இந்த ஏஎல்பி சிம்மத்திலேருந்து இந்த ஏஎல்பி போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அதிபதி புத பகவான் 8க்கு போயிடுவார். ஆனால் அங்கே நட்சத்திர புள்ளி சூரியன் 3 நட்சத்திரம், உத்தரம் 2 3 4 பாதங்கள் போகும். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12க்கு ஆதிபத்தியம் பெற்று 9க்கு போயிடுவார். ஸோ அப்போ இந்த லக்னம் வரும்பொழுது கொஞ்சம் தொழில் கொஞ்சம் அடிபடும், கொஞ்சம் ஜிக்ஜாக்காக இருக்கும். எப்பவுமே வந்து இந்த உபய லக்னம் இந்த கார்னராக இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 வீட்டில் ஏஎல்பி லக்னம் போகும்போது தொழில் சிறப்பாக இருக்காதுன்னு அந்த ஜோதிடருக்கு அந்த ஏஎல்பி படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இவர் தொழில் ஆரம்பிக்கலாமா? தொழில் வந்து ரிமைனிங் இதில் 6 வருஷம் இருக்குது இந்த லக்னத்துக்கு, நல்லாவே இருக்குது, தாராளமாக ஆரம்பிக்கலாம். சூப்பராக இருக்குது டைமு. இப்போது அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ஒன்றும் குறை கிடையாது. நன்றி, வாழ்க வளமுடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.